இன்று பினாங்கு குளுகோர் சுப்பிரமணிய பாரதி தமிழ் பள்ளிக்கு வருகை புரிந்த கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் பிரதமரின் கூடுதல் மானியமாக 3 லட்சம் ரிங்கேட் காசோலையை ஒப்படைத்தார். இப்பள்ளியின் கூடுதல் கட்டிட நிர்மாணிப்பு திட்டத்திற்கு ஆதரவாக பிரதமர் இந்த தொகையை வழங்கியிருக்கின்றார். கல்வி அமைச்சர் இப்பள்ளிக்கு வருகை புரிவது இது இரண்டாவது முறையாகும். இதற்கு முன் கடந்த பிப்ரவரி மாதம் முதல் முறையாக வருகை அமைந்ததாக பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் உத்தமசீலன் சத்தையா தெரிவித்துள்ளார். பள்ளியின் இணை கட்டிடத்தை கட்டி முடிக்க கூடுதல் நிதி பள்ளி மேலாளர் வாரியத்திற்கு தேவைப்பட்ட போதிலும் தற்போது வழங்கப்பட்ட இந்த ஒதுக்கீடான 3 லட்சம் ரிங்கேட் தங்களது நிதி நெருக்கடியை குறைக்கும் என நம்புவதாக அவர் கூறினார். இந்த உதவிக்கு பள்ளி மேலாளர் வாரியம் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். அதே சமயத்தில் இப்பள்ளியின் வெற்றிக்கு கற்றல் கற்பித்தல் நடவடிக்கையில் ஆசிரியர்களின் ஆக்கப்பூர்வமான பங்கும் பெற்றோர்களின் ஈடுபாடும் பெரும் பங்காற்றியுள்ளது. இந்த ஒத்துழைப்பின் மூலம் மாணவர்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய புதிய கட்டிடம் விரைவில் கட்டப்படும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அவர் பள்ளியின் மேம்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு தொடர்ந்து ஆக்கப்பூர்வமான தலைமைத்துவத்தை வழங்கி வரும் பள்ளி மேலாளர் வாரிய தலைவர் டத்தோ சுரேஷ் அவர்களுக்கும் உத்தமசீலன் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். PTPTN எனப்படும் தேசிய உயர்கல்வி நிதிக் கழகத்தின் கடன் பாக்கியை வசூலிக்க வெளிநாட்டு பயண தடையை மட்டுமே அரசாங்கம் பரிசீலிக்கவில்லை, மாறாக மாற்று வழிகளும் ஆராயப்படுவதாக உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir தெரிவித்துள்ளார். பயண தடையை மீண்டும் அறிமுகப்படுத்துவது குறித்து இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தீர்மானிப்பதற்கு முன் கடன் பாக்கி வசூல் குறைந்துள்ளதற்கான காரணங்களை மதிப்பிட ஒரு விரிவான அணுகுமுறையை அமைச்சு ஆராயும் என்றார் அவர். PTPTN கடனாளிகளுக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடையை மீண்டும் அமல்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதா என செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு டாக்டர் ஜம்ரி பதிலளித்தார். உயர்கல்வி துணை அமைச்சர் டத்தோ முஸ்தாபா சக்மோட் PTPTN கடனை திரும்பி செலுத்தாதவர்களுக்கு வெளிநாட்டு பயண தடையை மீண்டும் அமல்படுத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக கடந்த வாரம் கூறியிருந்தார்.
அத்தடை 7 ஆண்டுகளுக்கு முன்பு நீக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஜனவரி மாதம் வரைக்குமான நிலவரப்படி அட்டவணைப்படி கடன் தவணை பணத்தை திரும்பி செலுத்த தவறிய கடனாளிகளுக்கு 2.1 மில்லியன் நினைவூட்டல் அறிவிப்புகளை PTPTN வெளியிட்டுள்ளது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் இடைநீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து மலேசிய தேசிய பல்கலைக்கழக சிறப்பு குழந்தைகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதுகுத்தண்டு பிரச்சினைகள் உள்ள குழந்தைகள் வேறு நிபுணர்களிடம் பரிந்துரைக்கப்படுவார்கள். UKM பல்கலைக்கழகத்திடம் இருந்து இந்த விவகாரம் குறித்து உயர்கல்வி அமைச்சு விரிவான அறிக்கையை பெற்ற பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir தெரிவித்தார். இடைநீக்கம் செய்யப்பட்ட அறுவை சிகிச்சை நிபுணர் இல்லாத நிலையில் நோயாளிகளுக்கு தொடர்ச்சியான பராமரிப்பு வழங்குவதை உறுதி செய்ய மருத்துவமனை ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அவர் கூறினார். பாதிக்கப்பட்ட குழந்தைகள் தொடர்புடைய துறைகளில் உள்ள பிற நிபுணர்களிடம் பரிந்துரைக்கப்படுவார்கள் என்பதோடு ஏற்கனவே இது தொடர்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஜம்ரி தெரிவித்தார். உயர்கல்வி அமைச்சில் நடைபெற்ற இஹ்யா ரமடான் நிகழ்ச்சியில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசியபோது ஜம்ரி இத்தகவலை வெளியிட்டார். முதுகு தண்டுவட கோளாறுகள் உள்ள 17 குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க திட்டமிடப்பட்டிருந்த நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ஜனவரி 10ஆம் தேதி இடைநீக்கம் செய்யப்பட்டதாக இதற்கு முன்னதாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக அந்த நிபுணருக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகு முதுகு தண்டுவட கோளாறுகள் உள்ள குழந்தைகளின் குடும்பங்களிடையே கவலைகளை ஏற்படுத்தியது. ரன்னர்கள் எனப்படும் இடைத்தரகர்கள் புஷ்பாக்கோம் மைய சோதனை சந்திப்பு இடங்களை அசல் விலையை விட 200 மடங்குக்கு மேல் மறுவிற்பனை செய்வதன் மூலம் கொள்ளை லாபம் ஈட்டி வருவது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த இடைத்தரகர்கள் புஷ்பாக்கோம் பரிசோதனை மையத்தில் பல சந்திப்பு இடங்களை விற்பதன் மூலம் கிட்டத்தட்ட 750 ரிங்கேட் லாபம் ஈட்டுவதாக புஷ்பாக்கோம் தெரிவித்துள்ளது. அவர்கள் ஒரே சேசிஸ் எண்ணை பயன்படுத்திய போதிலும் வெவ்வேறு வாகன பதிவு எண்களை பயன்படுத்தி பல சந்திப்பு இடங்களை பெறுவது ஒரு தந்திரமாகும் என புஷ்பாக்கோம் தலைமை நிர்வாக அதிகாரி மாமோட் ராசா பாமான் கூறினார். சாலை போக்குவரத்து துறையின் உதவியோடு இது குறித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார்.
யார் ஏன் இதை செய்கிறார்கள் என்பதை நாங்கள் ஆராய்ந்து வருவதோடு சம்பந்தப்பட்ட இடைத்தரகர்களை நாங்கள் அழைப்போம் என சாலை போக்குவரத்து துறையின் தலைமை இயக்குநர் டத்தோ ஏடி ஃபட்லி ரம்லி இன்று ஷாலாம் புஸ்பாகோமிற்கு வருகை புரிந்தபோது நடைபெற்ற ஒரு விளக்கக் கூட்டத்தில் தெரிவித்தார். பல இடங்களை முன்பதிவு செய்து லாபத்திற்காக மறுவிற்பனை செய்து வரும் இடைத்தரகர்கள் ஆய்வு இடங்களை மறுவிற்பனை செய்வதை தடுக்க புஸ்பாகோம் செண்டரியான் பர்ஹாட் கடுமையான நடவடிக்கையை அறிவித்ததாக இதற்கு முன்னர் தெரிவிக்கப்பட்டது. இந்த தவறான நடவடிக்கையை தடுக்க புஸ்பாகோம் இப்போது ஒரே வாகன பதிவு எண்ணுக்கு பல முன்பதிவுகளை கட்டுப்படுத்தும்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
டார்வினுக்கு புதிய வழித்தடத்துடன் ஆஸ்திரேலியாவில் ஏர் ஏசியா மலேசியா தனது சேவையை விரிவுபடுத்துகிறது. கோலாலம்பூரில் இருந்த டார்வின் நகருக்கான ஒரு வழி பயணத்திற்கு குறைந்த கட்டணமாக 299 ரிங்கேட் விதிக்கப்படுகிறது. இவ்வாண்டு ஜூன் 27ஆம் தேதி முதல் ஆஸ்திரேலியாவின் வடக்கு பிரதேசத்தின் துடிப்பான தலைநகரை ஆராய்வதற்கு பயணிகளுக்கு அதிக மலிவு விலை விருப்பங்கள் கிடைக்கும் வாரத்திற்கு 4 விமானங்கள் டார்வின் நகருக்கான சேவையில் ஈடுபடும் என ஏர் ஏசியா மலேசியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இன்று டார்வின் விமான நிலையத்தில் கோலாலம்பூர் டார்வின் விமான சேவையை வட ஆஸ்திரேலியா பிரதேசத்திற்கான வர்த்தகம் மற்றும் ஆசிய நட்புறவுகளுக்கான அமைச்சர் ரோபி கேஹில் தொடக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏர் ஏசியா மலேசியாவின் தலைமை செயல் அதிகாரி கேப்டன் டத்தோ ஃபாரே மஸ்புத்ராவும் கலந்து கொண்டார். சிலிர்ப்பூட்டும் சாகசங்கள் மற்றும் வளமான கலாச்சார அனுபவங்களுக்கான சரியான நுழைவாயிலாக டார்வின் திகழ்கிறது. மிண்டில் கடற்கரையில் உள்ள பிரமிக்க வைக்கும் சூரிய அஸ்தமனங்கள் முதல் குரோக்கோசோரஸ் கோஃபில் உள்ள வனவிலங்குகள், இரட்டை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் உள்ள கண்கவர் ககாடு தேசிய பூங்காவை அனுபவிக்கும் பாதை, அதன் அற்புதமான இயற்கை அழகு மற்றும் வளமான பூர்வீக கலாச்சாரத்திற்காக டார்வின் புகழ்பெற்ற இடமாக திகழ்கிறது. இந்த நகரம் அனைத்து பயணிகளுக்கும் மறக்க முடியாத அனுபவங்களை நிச்சயமாக உறுதியளிக்கிறது.
நெகிரி செம்பிலான் நீலாயில் ஒரு பெண்ணின் வீட்டை புதுப்பிக்கும் போது 60,000 ரிங்கேட் மதிப்புள்ள நகைகளை திருடியதாக நம்பப்படும் ஒரு வெளிநாட்டு ஆடவரை போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை தாமான் லாமான் புத்திரியில் அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சந்தேக நபர் ஓடிவிட்டாலும் அவருக்கு உடந்தையாக இருந்ததாக நம்பப்படும் அவரின் காதலியை விசாரணைக்காக போலீஸ் நேற்றிரவு கைது செய்தது. திருடு போனவை ஒரு தங்க மோதிரம் மற்றும் 2 தங்க சங்கிலிகளாகும். இவ்வேளையில் தனது புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட பெண் முன்வைத்த குற்றச்சாட்டை போலீஸ் மறுத்துள்ளது. சந்தேக நபரை தீவிரமாக தேடி வருகிறோம். இதுவரை 3 பேரது வாக்குமூலங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீலாய் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அப்துல் மாலே அசீம் கூறினார். சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தோர் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொண்டு உதவுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். பினாங்கு புக்கெட் முர்தாஜாமில் போலி கையெறி குண்டுகள் உட்பட ஏராளமான போலி ஆயுதங்களை வைத்திருந்த குற்றத்திற்காக 2 ஆடவர்களுக்கு தலா 3500 ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 30 வயது கோ வே சோன், 37 வயது செங் மெங் ஹோங் இருவரும் பிப்ரவரி 24ஆம் தேதி அக்குற்றத்தை புரிந்ததை புக்கெட் மர்தாஜா மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டனர். சொந்த தொழில் செய்யும் வேச்சோன் பல்வேறு வகையான 76 போலி கைத்துப்பாக்கி மற்றும் துப்பாக்கிகளை வைத்திருந்ததை ஒப்புக்கொண்டார். அதே நாளில் ஜலான் பாரு பிராயில் உள்ள பேரங்காடியின் வாகன நிறுத்தும் இடத்தில் 25 போலி துப்பாக்கிகளையும் 3 கையெறி குண்டுகளையும் வைத்திருந்ததை காசாளரான மேங்ஹோங் ஒப்புக்கொண்டார். அக்குற்றத்திற்கு அதிகபட்சமாக ஓராண்டு சிறை மற்றும் 5000 ரிங்கேட் அபராதம் விதிக்க 1960ஆம் ஆண்டு சுடும் ஆயுதங்கள் சட்டத்தின் கீழ் இடமுண்டு. எனினும் இருதரப்பு வாதங்களையும் செவிமடுத்த நீதிபதி இருவருக்கும் தலா 3500 ரிங்கேட் அபராதமும் தவறினால் 6 மாத சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தார்.